S C S D O பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கை அரசு அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி செய்தி. சம்பளத்தில் அறவிடப்படும் அபராதம். வைத்தியசாலையில் மனநலம் பாதிக்கப்பட்ட வைத்தியரால் குழப்பம். பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய், வெடித்தது போராட்டம். தமிழரசு கட்சியால் இழைக்கப்பட்ட துரோகம். பதவியை துஷ்பிரயோகம் செய்யும் ஜனாதிபதி. பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி காலமானார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சொத்து மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு இன்று முதல் அபராதம் விதிக்கப்படும் என்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் பல அதிகாரிகள் தங்களது சொத்து மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாகவும் நாளைய தினத்துக்கு பின்னர் விவரங்களை சமர்ப்பிக்கும் அரசு அதிகாரிகளிடம் அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆணைக்குழு அனைத்து அரச நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் இது தொடர்பில் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அபராதம் விதிப்பது தொடர்பில் இறுதி முடிவு இன்று அறிவிக்கப்படும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் அபராதம் விதிப்பது தொடர்பில் இறுதி முடிவு இன்று அறிவிக்கப்படும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி இன்று முதல் தாமதமாகும் நாட்களுக்கான அபராதம் அவர்களின் சம்பளத்தில் அறவிடப்படும். ஜூன் முப்பதாம் திகதிக்குள் சொத்து மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு மேலும் இரண்டு வாரங்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. அந்த காலத்தில் மதிப்பீட்டு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை கடிதங்கள் வழங்கப்படும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சலுகை காலம் இன்றுடன் முடிவடையும் நிலையில் மேலும் மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் பெயர் பட்டியலை நிறுவன தலைவர்களில் எதிர்வரும் நாட்களில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் துணை செயற்பாட்டு ஜெனரலின் அறைக்குள் இன்று காலை அடாத்தாக ஒரு பெண் நுழைந்து அவரது இருக்கையில் அமர்ந்துள்ளார். அவர் மனநல சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் குறித்த பெண் தெஹிவளை பகுதியில் உள்ள ஒரு சுகாதார நிறுவனத்தில் பணிபுரியும் மருத்துவர் என தெரிய வந்துள்ளது. இன்று காலை பத்து மணியளவில் தேசிய மருத்துவமனையின் துணை செயற்பாட்டு ஜெனரலின் அலுவலகத்திற்கு வந்த குறித்த பெண் அவரை அச்சுறுத்தியதாகவும் அவர் அறையிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. துணை செயற்பாட்டு ஜெனரல் தனது இருக்கையை விட்டு வெளியேறியவுடன் சம்பந்தப்பட்ட வைத்தியர் இருக்கையில் அமர்ந்து தனது கடமைகளை முறையாக செய்ய முடியாவிட்டால் பதவி விலக வேண்டும் என்று கூச்சலிட்டதாகவும் தெரியவிருக்கிறது. அப்போது அதிகாரிகள் குறித்த பெண்ணை தேசிய வைத்தியசாலையின் மனநல சிகிச்சை பிரிவுக்கு அழைத்து சென்று ஒப்படைத்துள்ளனர். திருகோணமலை பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இன்று காலை எதிர்ப்பு பதாகையில் கையெழுத்திடும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனை சம உரிமை இயக்கம் ஏற்பாடு செய்திருந்தது.
இன்னும் ஒரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமல் ஆக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காய் போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் இந்த கையெழுத்து போராட்டத்தில் அதிகளவான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கையெழுத்துக்களை இட்டதையும் காண முடிந்தது. செம்மணியில் நடந்த அநியாயங்களை தற்போது வெளிக்கொண்டு வந்த நிலையில் மீளவும் ஆதாரங்களை மூடி மறைக்கின்ற அதே அரசாங்கத்திடம் இந்த விவகாரத்தை ஒப்படைப்பது வருத்தத்திற்குரியது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் கடந்த வாரம் இலங்கைக்கு வருகை தந்த போது தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் சிவில் சமூக தலைவர்களின் செயற்பாட்டாளர்களின் ஒப்புதலோடு ஒரு கடிதத்தை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரிடம் வழங்கினோம். அந்த கடிதத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் கையொப்பமிட்டனர். அந்த கடிதம் வழங்கி அடுத்த வாரமே இலங்கை தமிழரசு கட்சி தலைவரும் பொதுச் செயலாளரும் செம்மணி விவகாரத்தில் இலங்கை அரசாங்கத்திடம் அந்த விசாரணை நடத்துவதற்குரிய அங்கீகாரத்தை கூறி அதற்கு மேலதிகமாக ஒரு சில சர்வதேச தரப்புகளின் கண்காணிப்போடு செய்வதற்குரிய ஆலோசனைகளையும் வழங்கியிருக்கின்றனர். இந்த நிலைமையானது நேருக்கு நேர் முரண்பட்ட நிலைப்பாடு ஆகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஜனாதிபதி தனக்கு வேண்டப்பட்டவரை நியமிக்கப் போவதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி கணக்காய்வாளர் நாயகம் பதவியை அரசியல் மயப்படுத்தப் போவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு முன்னர் மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஜனாதிபதிகள் கூட கணக்காய்வாளர் நாயகம் பதவியில் வைக்கவில்லை. அதன் சுயாதீன தன்மையை பேணி வந்தனர். ஆனால் ஊழலுக்கு எதிரான இந்த அரசின் செயற்பாடு தலைகீழாக இருக்கிறது. குறித்த பதவிக்கு அனைத்து தகுதிகளும் கொண்டுள்ள தர்மபால கம்பன்பிலவை நியமிக்காமல் அவரை பதில் கணக்காய்வாளர் நாயகமாக நியமித்துள்ளார். தகுதியானவருக்கு குறித்த பதவி வழங்கப்பட வேண்டும். அதற்கு தேவையான தகுதிகளை கொண்டுள்ள தர்மபால கம்பன்பிலவை நியமிக்குமாறு ஜனாதிபதிக்கு கணக்காய்வாளர்கள் சங்கம் கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. ஆனால் ஜனாதிபதி அனைத்தையும் புறந்தள்ளிவிட்டு களனியில் தனது நண்பருக்கு வழங்க திட்டமிட்டுள்ளார். அதற்காக அவரது பெயர் அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பித்துள்ளார். ஆனால் அரசியலமைப்பு சபை பிரதிநிதிகள் அந்த பெயரை நிராகரித்துள்ளனர். ஆனால் அரசியலமைப்பு சபையில் இருக்கும் பிரதிநிதிகளின் பதவிக்காலம் ஜனவரி மூன்றாம் தேதி முடிவடைகிறது. அதன் பின்னர் ஜனாதிபதிக்கு தேவையான மூவரை அரசியலமைப்பு சபைக்கு நியமித்து தனது நண்பரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க சந்தர்ப்பம் இருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டார்.
உலகச் செய்திகள்.
தமிழ், தெலுங்கு, கன்னடம் என தென்னிந்திய மொழிகளில் கோலாச்சிய கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதி என அழைக்கப்படும் பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி தனது எண்பத்தி ஏழாவது வயதில் காலமானார். உடல்நலக்குறைவால் பெங்களூருவில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று திங்கட்கிழமை காலை காலமானார்.
நடிகை சரோஜா தேவி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி பிறந்தவர். பதினேழு வயதிலேயே திரைப்படத்துறையில் அறிமுகமான இவர் தனது அற்புதமான நடிப்பால் ரசிகர்களின் விருப்பத்திற்குரிய நடிகையாக மாறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மகாகவி காளிதாசா திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் காலடி எடுத்து வைத்த சரோஜா தேவிக்கு அபிநய சரஸ்வதி என்ற பட்டமும் உண்டு. இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அரசிடமிருந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பத்மஸ்ரீ விருதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டது. இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளை பெற்றுள்ளார். இறுதியாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சூர்யா நடிப்பில் வெளியான ஆதவன் திரைப்படத்தில் நடித்திருந்தார். சரோஜாதேவியின் மறைவு ஒட்டுமொத்த திரையுலகினரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளதுடன் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை அரசு அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி செய்தி. சம்பளத்தில் அறவிடப்படும் அபராதம். வைத்தியசாலையில் மனநலம் பாதிக்கப்பட்ட வைத்தியரால் குழப்பம். பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய், வெடித்தது போராட்டம். தமிழரசு கட்சியால் இழைக்கப்பட்ட துரோகம். பதவியை துஷ்பிரயோகம் செய்யும் ஜனாதிபதி. பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி காலமானார்.